வணக்கங்க, நான் கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் பதிவேற்றம் செய்கிறேன் நான். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம். நம்ம ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதிலிருந்து பாவகங்கள், ராசி கட்டங்கள், காரம், கிரகங்களுடைய காரகங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்து பண்புகள், குணங்கள், கிரகங்களுடைய பண்புகள், குணங்கள், கார காரகத்துவங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு நம்ம கேது பகவானுடைய பண்புகள், குணங்கள் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இவருடைய அப்பா பேர் வந்து விபர்ஜித். இதை வந்து நம்ம கேதுவனுடைய வரலாறுல நம்ம சொல்லியிருப்போம். நம்ம இவங்க அம்மா பேர் சிம்ஹை. ராகு கேது ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். அதனுடைய வரலாறுல தலை தனியாக உடல் தனியாக விஷ்ணு பகவானால் பிரிக்கப்பட்டு ராகு கேதுவாக வந்து மாறுறாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸு நம்ம உங்களுடைய வரலாறுல நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம், நம்ம பாருங்க. ஆக்சுவலாக இவருக்கு இவருடைய இனம் பார்த்தீங்கன்னா பெண் இனத்தை சேர்ந்தவராக வருவார். இவர் வந்து அசுபர். இவருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள மலர் பார்த்தீங்கன்னா செவ் அரளி மலர். இவருடைய தானியம் பார்த்தீங்கன்னா கொள்ளு. இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள சாதம் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடி சாதம். இவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா சிங்கம் அல்லது கழுகு, இது ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இவருடைய நிறம் சொல்லி பார்த்தீங்கன்னா பல வண்ணங்கள், பல நிறங்கள், ஒரு பியூர். இப்போ ஒவ்வொரு இப்போ புதனுக்கு எடுத்தீங்கன்னா பச்சை கலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பச்சை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், புழு எல்லாம் சேர்ந்த பல வண்ணங்கள் கலந்த கலவை. ஆக்சுவலாக வந்து இவருக்கு வந்து தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடு, உச்ச ஆட்சி வீடு உச்ச வீடெல்லாம் இருக்குன்னு ஒரு சில நூல்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில இதில் வந்து இல்லை, இது ஆய்வில் தான் இன்னும் போயிட்டுருக்கு. பொதுவாக வந்து கேது பகவான் எந்த பாவகத்தில் நிற்கிறாரோ, ராகுவாக இருந்தாலும் சரி கேதுவாக இருந்தாலும் சரி, எந்த பாவகத்தில் நிற்கிறாங்களோ அந்த பாவக அதிபதி அல்லது எந்த கிரகங்களோட இணைவில் இருக்காங்களோ அந்த கிரகங்களுடைய இணைவைக்கு பொறுத்து எல்லா கிரகமும் வந்து ராகு கேதுகிட்ட அரெஸ்ட் ஆயிடுவாங்க. முக்கியமாக சூரியனும் சந்திரனும். அந்த மாதிரி எந்த கிரகங்களோட இணைவில் இருக்காங்களோ அவங்களுடைய காரகத்துவங்கள், அவங்களுடைய பண்புகள் அதை எடுத்து இவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்குன்னு தனித்துவமான ஒரு காரகத்துவங்களோ பண்புகளோ கிடையாது. எந்த இல்லை அந்த பாவகத்தை ஏதாவது கிரகங்கள் பார்க்குறாங்க, அந்த பார்வையின் மூலமாக அவங்க பலம் பெற்று அவங்க ஏதாவது ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இல்லாட்டி அந்த பாவக அதிபதியோட தான் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பொதுவாக இவங்களுடைய இது வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறங்கள் வந்து பல வண்ணங்கள். இவருடைய சுவை பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை.
அதே மாதிரி இவருடைய உலோகம் பார்த்தீங்கன்னா கருங்கல். வஸ்திரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பல வண்ணங்கள் இருந்த வஸ்திரம் தான். இவருடைய அதி தேவதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திரன். அதே மாதிரி விநாயகரும் இவர் இவருனால ஏதாவது பிரச்சனை வருதுன்னா விநாயகர்கிட்ட போனாலும் இவரை வந்து அந்த இதை வந்து சரி பண்ணி கொடுப்பார். இவருக்குன்னு ஒரு கொடுக்கப்பட்டுள்ள ஆதிக்க எண் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். இவருடைய சிறப்பு ஸ்தலம் பார்த்தீங்கன்னா கீழ்பெரும் பள்ளம், காளகஸ்தி ரெண்டுக்குமே போகலாம். பொதுவாக இவர் ஒரு பாவகத்துல நின்னார்னா அந்த பாவத்தினுடைய தன்மையை வந்து சுருக்கிடுவார். அதாவது அந்த கிரக கூட இருந்த ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்களை சுருக்கிடுவார். அதாவது லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இவர் வந்து இருந்தார்னா ஒரு ஜாதகருக்கு அதுதான் அவருடைய கடைசி பிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கூற்று இருக்கு. இது ஆய்வுல தான் நிறைய போயிட்டு இருக்கு. ஆனாலும் இவர் கண்டிப்பா எந்த ஜாதகத்துல இருக்காரோ, எந்த ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்காரோ அந்த பாவகத்தை வந்து சுருக்கிடுவார். அந்த பாவக பலன்கள் எல்லாமே சுருங்கிடும். ஒரு மனிதனுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் தான். அதாவது இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை மைனஸ் பண்ணக்கூடியவர் இவர் தான். ராகு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் அப்படியே டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். ராகுனுடைய திசாபுத்திகள் பதினாறு வருஷம் வரும். இவருடைய திசாபுத்திகள் வந்து ஏழு வருஷம் வரும். இந்த ஏழு வருஷத்துல வந்து இவர் அந்த பலாபலன்கள் எல்லாமே சுருக்குவார். ராகு வந்து விரிவடைய செய்வார். ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் பெருசு பண்ணி கொடுக்கிறவர் ராகு. கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சிறுசு பண்ணி கொடுப்பவர் வந்து கேது. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல மூணாம் இடத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு தம்பிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தம்பிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி ஒரு வேளை தம்பிகள் இருந்தாலும் ஒரு தம்பியா அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுசரணை, அந்த ஒரு ஒரு தம்பிகிட்ட இருந்து ஒருத்த ஒரு அண்ணனுக்கு என்னென்னலாம் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளா சொன்னா இதுதான். தம்பியே இருக்காது. தம்பி இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க அந்த ஜாதகருக்கு. இந்த மாதிரி அவர் எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த பாவகத்தை வந்து அப்படியே சுருக்கிடுவார்.
இவருக்கு இவருடைய இவருக்குன்னு ஒரு சில நோய்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இவர் இந்தந்த நோய்களெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த வாதம், பித்தம் இது போன்ற நோய்களை எல்லாம் இவர் கொடுப்பாரு. இவருடைய திசை வட மேற்கு திசை. அதே மாதிரி இவருடைய இவர் உடல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைமுடி கொடுத்துருக்காங்க. கேது ஒருத்தருக்கு சிறப்பா இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காருன்னா அவங்களுக்கு முடி நல்லா வளரும். கேதுவுடைய கேதுவோட கம்ப்ளைண்ட் ஏதாவது பிரச்சனையில இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாகத்துல போய் உட்கார்ந்துட்டாரு பாகிஸ்தானத்துல, ஏன்னா நட்பு பகையெல்லாம் இருக்கு. இவர் வந்து குருவோட டீம்ல இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பெருசா எதுவும் செய்ய மாட்டார். அந்த டீம்ல இருக்கவங்க வீடு கொடுத்த கேதுக்கு வீடு கொடுத்தவங்க அந்த டீம்ல யாராவது இருந்துட்டாங்கன்னா பெரும்பாலும் சொட்டையாக தான் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் சொட்டையாயிடும். முடிகள் முடியினுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு முடியை கொடுத்துருக்காங்க. இவருடைய தசாவருடம் ஏழு வருஷம். அதே மாதிரி இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம். இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி மட்டும் ஒன்று சொல்ல வரேன் நான். ஏற்கனவே நான் பதிவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூல நட்சத்திரம் பொறுத்தவரை வந்து இந்த திருமண காலகட்டங்கள்ல இந்த மூல நட்சத்திரம் பிறந்த பொண்ணுக்கு வந்து இல்லை ஆணுக்கு வந்து மாமனார் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு கூற்று இருக்கு. அதாவது பெண் மூலம் நிர்மூலம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு இது இருக்கு. ஆனால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இவர் ஞானகாரகன். இவருடைய நட்சத்திரத்தில் பிறந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணுலையும் பிறந்தவங்க மதிநுட்பமுடைய ஆளாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நுணுக்கமான வேலைகளை ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சமயோஜித புத்தி உள்ளவங்களா இருப்பாங்க. எவ்வளவு சீக்கிரமா இருந்தாலும் போற வீட்டை வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி நல்ல நிலைமை கொண்டு வந்துருவாங்க. அந்த இறுக்கி பிடிச்சி, அதாவது பொதுவாகவே கேதுனாவே இறுக்கி பிடிக்கிற மாதிரி தான். அதாவது ராகுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு மேல ஆசை, கேதுக்கு பார்த்தீங்கன்னா தலை மேல ஆசை. அதனாலதான் அவர் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா கேதுக்கு தலை இருக்காது, பாம்பினுடைய தலையை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால கேதுக்கு வந்து ஞானகாரகன், தலை மேல ஆசை, புத்தி மேல ஆசை. அதனால ரொம்ப பர்ஃபெக்டா செய்வாங்க. இந்த மூல நட்சத்திரத்துலன்னு சொல்லி இந்த கூற்று வந்து ரொம்ப தவறான கூற்று. இதை வந்து நம்ம இது பண்ண, ஆனால் நிறைய ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்க. ஆதி காலத்துல இருந்து இடைச்செருகல் நிறைய உள்ள இருக்கு. மூல நூல்களில் வந்து எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி குறிப்பிட கிடையாது. ஆனால் இடைச்செருகல்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கு உரை எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி விளக்கு உரை எழுதும் போது உள்ளுக்குள்ளார நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு மூல நூலாவே வந்துருச்சு.
அதனால் எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கிற பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பொண்ணு கிடைக்கிறதுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். தாராளமாக பண்ணலாம். ஆனால் இது சொன்னது நடக்குமா அப்படின்னா உறுதியாக நடக்கும். அது எப்போ நடக்கும்னா எல்லா நட்சத்திரத்துக்கும் வரும். இது இது இந்த நட்சத்திரத்துக்காக மட்டும் கிடையாது. பொதுவாக லக்கணத்துக்கு ஏழாம் இடம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானம்ங்கிறது என்ன? கணவனுடைய ஸ்தானம் அல்லது மனைவியோட ஸ்தானம். அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனுடைய ஸ்தானம், ஆணாக இருந்தால் மனைவியோட ஸ்தானம். ஓகே, ஆண் இந்த மாதிரி வரும். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னா லக்கணத்துக்கு மூணாம் இடமா வந்து சேரும் ஒரு ஜாதகருக்கு, பாவத்தில் பாவகம். அந்த ஒன்பதாம் இடம் என்ன ஆகும்னா கணவருடைய தந்தை ஸ்தானமா வந்து சேரும் அல்லது மனைவியினுடைய தந்தை ஸ்தானமாக வந்து சேரும். அந்த இடத்தில் ஏதாவது பாவ கிரகங்கள் அமைப்பு இருந்து, அதாவது லக்னத்துக்கு மூணாம் இடத்தில் பாவ கிரகங்களின் அமைப்பு இருந்து அதனுடைய தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் அல்லது திரிகோணத்தில் ஆக்டிவேட் ஆயிருந்தா எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு பாதிப்பு வரும். ஆனா அவருடைய சுய ஜாதகம், அந்த மாமனாருடைய சுய ஜாதகம் நன்றாக இருந்தால், ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல அந்த சுய ஜாதகம் கரெக்டாக இருந்து வலுவாக இருந்துச்சுன்னா எந்த சிக்கலுமே கிடையாது, தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு செகண்டு இந்த பிரச்சனை இந்த மாதிரி லக்னத்துக்கு மூணாம் இடத்தில், அதாவது ஏழுக்கு ஒம்போதில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய மாமனார் கலந்துக்கு தான் பார்த்து தானே சொல்ல போகிறோம். ஒரு தடவை அவங்களுடைய ஆயுள் பாவகத்தை செக் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒருத்தருடைய ஆயுளை வந்து அவருடைய ஜாதகம் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு செய்ய பலாபலனுக்கு தகுந்த மாதிரி மற்ற விஷயங்கள் ஏற்படும். அவருக்கு அவருடைய பலாபலனுக்கு தகுந்த மாதிரி மனைவி வரும், அவங்க பலாபலனுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வருவாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் அதனுடைய அமைப்பின் பிரகாரம் ஆயுளை இழுத்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருடைய ஆயுளை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அவருடைய சுய ஜாதகம், அவருடைய மனைவியினுடைய ஜாதகம், அவருடைய குழந்தைகளுடைய ஜாதகம், இந்த மூணு ஜாதகத்துல ஏதாவது ஒரு ஜாதகம் இழுத்து பிடிச்சிச்சுன்னா அவர் ஜெயிச்சிருவார். அதாவது ஆயுள் கண்டு நீங்கிடும். அதனால ஒருத்தர் ஆயுள் பிரியுது அப்படின்னம்னா இந்த மூணு ஜாதகத்திலையும் பதிவுகள் இருக்கும்.
இது நம்ம பின்னாடி ஆயுள் பாவத்தை ஆய்வு செய்யும் போது அது எப்படி என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஐயோ இது மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இந்த ராகு கேது தோஷங்கள் இவருடைய இதில் வர்றங்காட்டிக்கு நம்ம சொல்ல வரோம். மூல நூல்களில் ராகு கேதுக்குன்னு சொல்லி தோஷமே கொடுக்கல. ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம் இந்த மாதிரி எதுவுமே சொல்ல கிடையாது. இடையில வந்தவங்க தான் வந்து அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, இதனால இது வந்து கலஸ்தர் தோஷமா போச்சு, ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சரி, ஓகேங்க, நம்ம குணங்கள் பத்தி பேசிட்டு நிறைய தூரம் நகர்ந்து போயிட்டோம்னு நினைக்கிறேன். இவர் ஒரு ராசியில வந்து ஒன்றரை வருஷம் தங்குவாரு. இவருக்கு ஆட்சி வீடு உச்ச வீடுன்னு சொல்லி, சாரி ஆட்சி வீடுகள் எல்லாம் உச்ச வீடு நீச்ச வீடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லி சில நூல்களில் கொடுத்துருக்காங்க, மூல நூல்களில். இதை எல்லாமே ஆய்வில் தான் இருந்துட்டு இருக்கு. இவர் வந்து அந்திம, அதாவது சூரியன் மறைய நேரத்தில், அஸ்தமன நேரத்தில் வந்து இவர் வந்து பலமாக இருப்பார். இவருக்கு மோட்சக்காரகன், ஞானக்காரகன், செம்பாம்பு இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவருக்கா இவர் சொல்கிற தோஷங்கள் பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் அப்படி இப்படின்லாம் இந்த சொன்னேன், அந்த மாதிரி நிறைய தோஷங்கள் பற்றி சொல்கிறாங்க. ஏதாவது இப்போ நம்ம சொன்னதை பயன்படுத்தி இவருடைய தசாபுத்திகள் காலகட்டங்களில் வந்து இவருக்குன்னு கொடுக்க வேண்டிய நைவேத்தியங்கள், வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம பயன்படுத்தி இவர் தரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.